உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள விண்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியத்தை தங்களின் தொடு உணர்வு மூலம் மகிழ்ச்சி அனுபவித்த கண் பார்வையற்றோர் பள்ளி மாணவ மாணவியர்கள். காரைக்குடி அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் விண்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியம் அமைந்துள்ளது. பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்நிறுவனத்தை உருவாக்கிய இதன் நிறுவனர் லேனா என்கிற லக்ஷ்மணன் திருப்பத்தூரைச் சேர்ந்த கண் பார்வையற்றோர் பள்ளி மாணவர்களை தன் மியூசியத்திற்கு வரவழைத்து அவர்களை அன்பாய் உபசரித்து அனைத்து பொருட்களை பற்றிய முழு விரிவாக்கத்தையும் முன்னொரு காலங்களில் நாம் பயன்படுத்திய பொருட்களின் முழு விவரங்களை அந்த மாணவர்களுக்கு பொறுமையாக சொல்லி விளங்க வைத்தார். மாணவர்களும் தாங்கள் தங்கள் கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும் தங்களின் தொடு உணர்வு மற்றும் அதன் நிறுவனர் கூறிய விளக்கங்களோடு தங்களின் செவி வாயிலாக கேட்டறிந்ததோடு அதனை பார்த்து அனுபவித்த மனநிறைவோடு இருப்பதாக மாணவர்கள் கூறினர். தங்கள் மியூசியத்தை காண வந்த கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு தேவையான பழச்சாறு மற்றும் மதிய உணவினை நிறுவனர் சொந்த செலவில் ஏற்பாடு செய்து வழங்கினார். தங்கள் நிறுவனத்தில் வைத்துள்ள பழமையான புகழ்பெற்ற கார் மற்றும் பைக்குகள், கேமராக்கள், மோனோகிராஃப் ஆடியோ ரெக்கார்டர், நம் பாரம்பரியத்தை பறைசாற்றும் மாட்டு வண்டி போன்றவற்றை கண் பார்வை இழந்த மாணவர்கள் தங்களின் தொடு திறன் மூலம் நேரில் பார்ப்பது போன்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது மிக பெரும் பாக்கியமாக நிறுவனர் லக்ஷ்மணன் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான முழு ஏற்பாட்டினையும் பிள்ளையார்பட்டி விண்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. பள்ளி மாணவர்களின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு தங்கள் மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதற்கு தங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.